Welcome to Mr.Sulfikar YouTube channel. தமிழ்நாட்டு பாஜகவினுடைய மாநில தலைவராக அண்ணாமலை பொறுப்பேற்ற பிறகு இந்த பாஜகவில் இருந்த கொஞ்சம் மெண்டல்கள் எல்லாம், எல்லா மெண்டலும் கிடையாது, ஒரு சில மெண்டல்கள் கொஞ்ச நாள் மெண்டல் ஹாஸ்பிட்டலில் சேர்க்கப்பட்டிருந்ததாக ஒரு தகவல். அந்த கூட்டத்தில் ஹெச் ராஜாவும் இருந்ததாக சொல்லப்படுகிறது. இப்போ அண்ணாமலை வந்து லண்டனுக்கு போய் உள்ளூர் அரசியல் உலக அரசியல் எல்லாம் கரைச்சி குடிக்க போன காரணத்தினால மீண்டும் இந்த மெண்டல் கூட்டம் அரசியல் களத்துல வந்து நின்று ஏதாவது பேட்டி கொடுக்குறங்கிற பேர்ல எதையாவது லூசுத்தனமா உளறிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்படி நேத்தைக்கு இந்த எச் ராஜான்னு சொல்லக்கூடிய தமிழக மக்களால் எச்ச ராஜா என்று அன்போடு அழைக்கப்படக்கூடிய h.raja பேராசிரியர் jawahirullah அவர்களை பற்றியும் thirumavalavan அவர்களை பற்றியும் இவங்க ரெண்டு பேருமே தேச விரோதிகள், ஃபர்கான் வாணிக்கு வந்து இரங்கல் கூட்டம் நடத்தினவங்க, இவங்களை வந்து உளவுத்துறையை ஒரு கண்காணிப்பில் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி லூசுத்தனமா உளறிட்டு போயிருக்கிறார். jawahirullah என்ன செஞ்சதுக்காக h.raja இப்படி சொல்லியிருக்கிறாரு? h.raja சொல்றதுக்கு அவருக்கு இதுக்கு தகுதி இருக்குதா? எதனால h.raja இப்படி உளறிட்டு இருக்கிறார் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோம். இந்த Mr.Sulfikar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பாக்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வரும். முதல்ல ஹெச் ராஜாவை பொறுத்தவரையிலும் ஆன்டி இண்டியன், பாகிஸ்தான், காஷ்மீர், மாட்டிறைச்சி, மாடு, கோமாதா, இவாஞ்சலிக்கல் குரூப், கிறிஸ்தவ மிஷனரிகள் இப்படின்னு ஒரு சில வார்த்தைகள் இல்லாம இந்த ஆளால ஒரு 10 நிமிஷம் பேச முடியாது. இந்த வார்த்தைகள் இல்லாம 10 நிமிஷம் பேச முடியாது. அப்படிப்பட்ட ஒரு நபர் தான் h.raja. தமிழ்நாட்டில் இதுக்கு முன்னாடி அவர்கிட்ட வந்து ஒரு கேள்வியை ஒரு பத்திரிகையாளர் கேட்டுட்டா ஆன்டி இண்டியன் சொல்றது. ஒரு மாற்று கட்சி அல்லது மாற்று அரசியலை சேர்ந்தவர்கள், மாற்று கொள்கைகளை சேர்ந்தவர்கள் ஒரு மாற்று கருத்தை எடுத்து வச்சா அவங்களுக்கெல்லாம் ஆன்டி இண்டியன் சொல்றது. இந்தியாவில் யார் இந்தியன் யார் ஆன்டி இண்டியனுங்கிற சர்டிபிகேட் கொடுக்கக்கூடிய வேலையை தான் h.raja பார்த்துக்கிட்டு இருந்தார். ஒரு பக்கத்தில் அண்ணன் சீமான் வந்து யார் தமிழன் யார் தமிழர் இல்லைன்னு சொல்லி சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு இருந்தாரு. இந்த ஆளு யார் இந்தியன் யார் இந்தியன் இல்லை அப்படின்னு சொல்லி சர்டிபிகேட்டை கொடுத்துட்டு இருந்தான். இப்போ கொஞ்ச நாளா அண்ணாமலை வந்ததுக்கு அப்புறம் இவனுடைய தொல்லை இல்லாமல் இருந்துச்சு. இப்ப நேத்தைக்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்கிறாரு. இதுல jawahirullah அவர்களை பத்தியும் thirumavalavan அவர்களையும் வந்து தேச விரோதின்னு சொல்லியிருக்கிறார். இவன் எதுக்காக சொல்லியிருக்காருன்னா, தமிழ்நாட்டில் கடந்த ஒரு சில நாட்களாக தீபாவளிக்கு அமரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சினிமா, sivakarthikeyan அவருடைய நடிப்பில் raj kamal films அவருடைய தயாரிப்பில் உருவாகி வெளிவந்திருக்கக்கூடிய ஒரு படம். இந்த படம் பலராலும் பாராட்டப்பட்டிருக்கிறது. இந்த படத்தை திரையிட்டது யாருன்னா நம்ம உதயநிதி ஸ்டாலின் தான். அவர் தான் அந்த படத்தை வந்து திரையரங்கத்துல விநியோகம் செஞ்சது. இதுக்கு விளம்பர தூதுவராக தமிழ்நாட்டிலிருந்து யாரு போயிருக்கான்னா தமிழ்நாட்டினுடைய முதல்வர் சிஎம் மு க ஸ்டாலின் அவர்கள், அவருக்கு மக்கள் பிரச்சனைகளை பார்க்கறதற்கோ அல்லது மாற்று அரசியல் பேசக்கூடியவர்கள், மாற்று கட்சியை சேர்ந்தவர்கள் ஏதாவது ஒன்று சொன்னா அதுக்கு பதில் சொல்றதோ கேட்டா அதுக்கு அவங்களுக்கு டைம் இல்லைன்னு சொல்லிடுவாங்க. ஆனா படம் பார்த்து ரிவ்யூ சொல்றதுக்கு அவருக்கு டைம் இருக்கு. இந்த படத்தை பார்த்ததும் அவருக்கு கண்ணீர் அப்படியே வந்து கரைஞ்சி அப்படியே கோபாலபுரம் வீடு ஃபுல்லா மூழ்கடிக்கிட்டாங்க. மக்கள் எல்லாம் தப்பா புரிஞ்சுக்கிட்டாங்க, அது வந்து சென்னை மலையில வந்து வெள்ளம் அப்படின்ட்டு. அதெல்லாம் வந்து முதல்வருடைய கண்ணீர், அந்த அளவுக்கு கண்ணீர் வந்திருக்கு இந்த படத்தை பார்த்து. இப்படி பரவலாக கமாண்ட் வருது. இன்னொரு பக்கத்துல முஸ்லிம்கள் வந்து இந்த படம் ஒரு தவறான செய்தியை சொல்லுது, முகுந்த் வரதராஜன் அவருடைய அந்த தியாகத்தை நம்ம போற்றுறோம். ஆனா அதே நேரத்துல இன்னொரு பக்கத்துல இருக்கக்கூடியவர்கள் அவர்கள் அந்த மண்ணுரிமைக்காக போராடக்கூடியவர்கள், அந்த விஷயத்தை அதுல இருக்கக்கூடிய அந்த நியாயமான உணர்வை வெளிப்படுத்தல. அதை செஞ்சிருந்தா இந்த படம் இன்னும் சிறப்பாக இருந்திருக்கும், அனைத்து தரப்பு மக்களினுடைய படமாக இருந்திருக்கும். காஷ்மீர்ல இன்னும் பாதி பெண்கள் பாதி விதவைகளாக இருக்கிறார்கள். இந்திய ராணுவத்தால் விசாரணைக்கு அழைத்து செல்லப்படக்கூடிய அவர்கள் திரும்ப வர்றதே கிடையாது. அவர்கள் இறந்தார்களா உயிரோடு இருக்கிறாங்களான்னு தெரியாமலேயே பாதி விதவைகளாக காஷ்மீர்ல இன்னைக்கும் பல அபலைகள் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இதையெல்லாம் பத்தி இந்த படம் பேசியிருந்தா இன்னும் நல்லா இருந்திருக்கும். ஏன்னா உண்மையான கதையை தழுவி எடுக்கும் போது உண்மையான செய்திகளை கொண்டு வந்திருக்கணும் அப்படிங்கிறது முஸ்லிம்களுடைய தரப்பு வாதம். இதை பத்தி ஜவாஹர்லால் அவர்களும் படம் வந்து பல நாட்களுக்கு பிறகு ஒரு அறிக்கை வெளியிட்டிருந்தார். முதல்ல அறிக்கை வெளியிட்டிருந்தார்னா முஸ்லிம்கள் நல்லா எதிர்த்திருப்பாங்க, படத்துக்கு ஒரு பெரிய நெருக்கடி வந்திருக்கும், இதன் மூலமாக விநியோகம் செஞ்ச மு க உதயநிதி ஸ்டாலினுக்கு நஷ்டம் வந்திருக்கும். அதனால ஒரு 4-5 நாள் விட்டு கூட்டணி கட்சியினுடைய மனம் நோகாத அடிப்படையில அவர் வந்து அந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார். இப்போ இந்த அறிக்கைக்கு பதில் சொல்றேங்கிற பேர்ல இந்த h.raja திருமாவளவனும் பேராசிரியரும் தேச துரோகிகள், இவர்கான் வாணியினுடைய இறப்புக்கு தமிழ்நாட்டில் இரங்கல் கூட்டம் நடத்தினாங்க, இவர்கள் தேச துரோகிகள் அப்படின்னு சொல்றான். இந்த படத்துல நிறைய நல்ல விஷயங்கள் இருக்குது. பொதுவாக இந்த இஸ்லாமியர்களை வில்லனை காண்பிக்கக்கூடிய படத்துல குரானை காமிப்பாங்க, ஏதோ ஓதுறது மாதிரி காமிப்பாங்க, அப்படி தவறாக சித்தரிப்பாங்க. இந்த படத்துல அந்த மாதிரி எல்லாம் இல்லை. இன்னொரு ஒரு காஷ்மீர்ல இருக்கக்கூடிய ஒரு முஸ்லீமே வந்து ராணுவ வீரனாக காமிக்கிறாங்க, அவனுடைய தியாகத்தை வந்து பறைசாற்றுறாங்க. இந்த மாதிரி நல்ல விஷயங்கள்லாம் இருக்கு, இல்லைன்னு சொல்லல. மேஜர் முகுந்த் வரதராஜனுடைய அந்த அந்த தியாகத்தை வெளிக்கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாம் நல்ல விஷயம், நம்ம பாராட்டுறோம். ஆனா இன்னொரு பக்கம் இந்த விஷயங்களை இதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல் என்ன அப்படிங்கறத தெளிவுபடுத்தலே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் முஸ்லிம்களுடைய பக்கத்துல இருக்கு. இந்த படத்திலே என்ன சொல்றாங்கன்னா, ஒரு நாட்டினுடைய போராளி, ஒரு நாட்டினுடைய மக்களுக்காக போராடக்கூடியவன் இன்னொரு நாட்டுக்கு தீவிரவாதியா தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்க. இதுதான் உண்மையும் கூட. சிங்கள ராணுவத்திற்கு, இலங்கை சிங்கள ராணுவத்திற்கு தன்னுடைய தமிழ் ஈழத்திற்காக தமிழ் மக்களுக்காக போராடக்கூடிய பிரபாகரன் தீவிரவாதியா தான் தெரிந்தான். இந்த நாட்டை ஆட்சி செய்த வெள்ளையர்களுக்கு, பிரிட்டிஷ்காரனுக்கு இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக போராடிய சுபாஷ் சந்திர போஸும் திலகரும் வஉசியும் பகத்சிங்கும் காந்தியும் தீவிரவாதியா தான் தெரிஞ்சாங்க. ஆயுதம் ஏந்தி போராடியவர்களாக இருந்தாலும் சரி, அல்லது ஆயுதம் ஏந்தாமல் ஜனநாயக ரீதியாக போராடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அவர்கள் அதிகாரத்தினுடைய பார்வையில் தீவிரவாதிகளாகத்தான் தெரிவார்கள். பார்க்கக்கூடிய பார்வையில் இருக்கு. h.raja வகையரா எப்பவுமே அதிகாரத்தை பக்கத்துல நின்று சோப்பு போட்டு நின்று அவனுக்கு ஜால்ரா தூக்கி அவன் பக்கத்துல நின்று சலுகைகள் அனுபவிக்கக்கூடியவர்கள். அதனால அவனுக்கு தன்னுடைய மண்ணுக்காக தன்னுடைய உரிமைக்காக போராடக்கூடியவனை தீவிரவாதின்னு சொல்லுவான். பிரபாகரன் யாருன்னு சொல்லி கேளுங்க ஹெச் ராஜாட்டா. தமிழீழ விடுதலை இயக்க தலைவர் பிரபாகரன் யாருன்னு கேட்டா தீவிரவாதின்னா h.raja சொல்லுவான். LTTE விடுதலை புலிகள் யாருன்னு கேட்டா தீவிரவாதின்னா h.raja சொல்லுவான். சுப்பிரமணிய சுவாமி சொல்லுவான். நமக்கு அவர்கள் போராளிகள், பார்வை வித்தியாசம் வரும். இப்படிதான் காஷ்மீர் சம்பந்தப்பட்ட பார்வையும், காஷ்மீருடைய அரசியல், காஷ்மீர்ல நடந்திருக்கக்கூடிய மனித உரிமை மீறல்கள், காஷ்மீர் இந்தியாவுக்கு சொந்தமா பாகிஸ்தானுக்கு சொந்தமா, அல்லது காஷ்மீர் மக்கள் காஷ்மீர் மாநிலம் தனியாக இருக்கணும் அப்படின்னு காஷ்மீர் மக்கள் போராடுறாங்களே, இது நியாயம் தானா அப்படிங்கறதெல்லாம் பெரிய டாபிக். காஷ்மீர் மக்கள் இஸ்லாத்திற்காக போராடல, குரான் வழியில இங்க வந்து ஆட்சி அமைக்கணும்லாம் போராடல. காஷ்மீர்ல முஸ்லிம்கள் இருக்கிறார்கள், பார்சிகள் இருக்கிறார்கள், பழங்குடியின மக்கள் இருக்கிறார்கள், பண்டிட்டுகள் இருக்கிறார்கள். இவர்கள் அத்தனை பேருடைய எண்ணமுமே தனியாக இருக்கணும் காஷ்மீர். இந்த பாகிஸ்தான் இந்தியா இந்த ரெண்டு நாடுகளுடைய அரசியல் சண்டைக்கு எங்களை பகடைக்காய் ஆக்காதீர்கள் அப்படிங்கிறதா அவர்களுடைய நோக்கமே. கிட்டத்தட்ட 70-80 வருஷம் இந்த பாகிஸ்தான் மற்றும் இந்தியாவுடைய அரசியல் விளையாட்டுல சிக்கி சின்ன பின்னமாகி சிதறி இருக்கக்கூடிய சமூகமாக காஷ்மீர் மக்கள் இருக்கிறார்கள் அப்படிங்கிறதா இங்க பெரும்பாலானவருடைய கவலையாக இருந்து கொண்டிருக்கிறது. அதை பேராசிரியர் வெளிப்படுத்துவார், அதை thirumavalavan வெளிப்படுத்துவார். ஏன் அப்படின்னா அவர்கள் மக்கள் சார்ந்த தலைவர்கள், மக்களுக்காக சிந்திக்கக்கூடியவர்கள். மக்களுக்கு ஒரு பிரச்சனைனா மக்கள் பக்கத்துல இருந்து பார்க்கக்கூடியவன், அரசாங்க பக்கத்துல இருந்து அரசாங்கத்தினுடைய சலுகைக்காக பார்க்கக்கூடியவர்கள் கிடையாது. அந்த அடிப்படையில பேராசிரியரும் thirumavalavan அந்த கருத்தை சொல்லியிருக்கலாம். அதுக்கு h.raja உங்களோட தேச துரோகின்னு சொல்றான். இந்த h.raja இதுக்கு முன்னாடி இதே siva karthikeyan அவருடைய அப்பாவை அல்லும்மா தான் கொலை செஞ்சது, அந்த அல்லும்மாவுடைய தலைவராக jawahirullah இருந்தார் அப்படின்னு சொல்லி ஒரு பொய்ய பத்திரிகையாளர் சந்திப்புல இந்த இப்படி ஒரு பொய்ய சொன்னான். ஆனா உண்மையிலேயே சிவகார்த்திகேயனுடைய தந்தை அவர் மாரடைப்புல இறந்தார். அவர் ஒரு காவல் அதிகாரி தான், ஒரு மாரடைப்புல இறந்தார். ஆனா அவரை வந்து அல்லும்மா தான் கொலை செஞ்சுன்னு சொல்லி ஒரு பொய்ய சொன்னான். எப்படி ஒரு பெரிய செலிபிரிட்டியினுடைய தந்தை அவரை பத்தி அந்த அளவுக்கு ஒரு பொய்யான அவதூற பேசினான் அப்படின்னா இந்த h.raja இன்னும் வேற என்னென்ன பேச மாட்டான். ஒரு பெரிய அறமண்டல். தமிழ்நாட்டு அரசியல் காலத்துல இந்த மாதிரி ஒரு பைத்தியக்காரனை யாருமே பார்த்திருக்க மாட்டாங்க. கொஞ்ச நாளைக்கு மெண்டல் ஹாஸ்பிட்டல்ல அண்ணாமலை சேர்த்து விட்டதா சொல்றாங்க. அது எந்த ஹாஸ்பிட்டல்னு தெரியல. முழு ட்ரீட்மெண்ட் இல்லாம வந்துட்டாருன்னு நினைங்க. மறுபடியும் அதே மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கு.
நான் கேட்கிறேன், எச் ராஜாவுக்கு jawahirullah அவர்களை பத்தியும் thirumavalavan அவர்களை பத்தியும் தேச துரோகின்னு சொல்றதுக்கு என்ன தார்மீக பொறுப்பு இருக்கு? இந்த நாட்டினுடைய முதல் தீவிரவாதி யாரு? சுதந்திர இந்தியாவின் முதல் தீவிரவாதி நாதுராம் கோட்சே தானே, RSS பின்னணியில வந்தவர் தானே. அந்த RSS அமைப்புல இருக்கக்கூடிய h.raja பேராசிரியரை பத்தி பேசலாமா? தேச விரோதத்தை பத்தி, தேச பக்தியை பத்தி பேசலாமா? உனக்கு என்ன வரலாறு இருக்கு? இந்த நாட்டினுடைய விடுதலைக்காக தன்னுடைய சதவீதத்திற்கு அதிகமாக உயிர் தியாகமும் பொருள் தியாகம் செய்தவர்கள் முஸ்லிம்கள். அவருடைய வழி வந்தவர் பேராசிரியர் jawahirullah. உனக்கு என்ன வரலாறு இருக்கு? வெள்ளக்காரனுடைய ஷூவை நக்கினதை தவிர உனக்கு என்ன வரலாறு இருக்கு? நீங்க எப்படி அடுத்தவங்களை பார்த்து ஆன்டி நேஷனல் தேசபக்தியை பத்தி பேசுவ? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய மண் வளம், பொருளாதாரம், அதுல தனக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, அதுல தனக்கு கிடைக்கக்கூடிய பொருளாதாரம், பணம், அதிகாரம், இதன் மேல பற்று கொண்டவன் h.raja. இதை உன் தேசபக்தின்னு சொல்றான். எங்களுடைய தேசப்பற்று என்ன தெரியுமா? காஷ்மீர்ல இருந்து கன்னியாகுமரி வரையிலும் இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு, அவர்களுடைய வாழ்வாதாரம், அவர்களுடைய நம்பிக்கை, அவர்களுக்கு தேவையான விஷயங்கள் அவங்களுக்கு கிடைக்கணும் அப்படிங்கிற அடிப்படை உணர்வு இருக்கு தெரியுமா? அதுதான் எங்களுடைய தேசப்பத்தி. அதான் எங்களுடைய பேராசிரியர் ஜவாஹருடைய தேசப்பற்று, அதான் thirumavalavanுடைய தேசப்பற்று. அதனாலதான் மக்கள் பக்கத்துல அவங்க நின்று பேசுறாங்க. நீ அதிகாரத்தினுடைய பக்கத்துல நின்று பேசிக்கிட்டு இருக்கிற. பேராசிரியரை பத்தி எல்லாம் பேசுறதுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. DRDO scientist Pradeep Kurulkar சொல்லக்கூடிய ஒருத்தன் இந்த நாட்டினுடைய ராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு வித்தாங்களே, அப்போ அதை பத்தி h.raja ஏதாவது பேசுனீங்களா? சௌரப் சர்மான்னு சொல்லக்கூடிய முன்னாள் ராணுவ வீரர் இந்த நாட்டினுடைய ராணுவ ரகசியத்தை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து கொடுத்தானே, அவனை பத்தி ஏதாவது பேசியிருக்கியா? சாந்திமோன் ராணா சொல்லக்கூடிய ஒரு ராணுவ வீரர் ராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு உளவு பார்த்து வித்தானே, அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கியா? RSS அலுவலகத்துல குண்டு வெடிச்சதே, குண்டு தயாரிக்கும் போது அதை பத்தி பேசியிருக்கிறியா? கடந்த மாசம் திருப்பூர்ல வீட்டுல குண்டு தயாரிக்கும் போது வெடிச்சதே, அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கிறியா h.raja? அதெல்லாம் பத்தி பேச மாட்டேன். ஆனா சும்மா வந்து நின்று நாங்கள் இந்தியன், அவன் ஆன்டி இந்தியன் அப்படின்னு சொல்லி படம் விடுறது. திமுக அரசாங்கம் இந்த மாதிரி ஆட்கள் எல்லாம் கட்டுப்படுத்தணும். ஒரு பக்கத்துல நடிகை கஸ்தூரி தெலுங்கர்களை பத்தி தப்பா பேசுறாங்க. தெலுங்கர்கள் வந்து தமிழ்நாட்டுல ராஜாவுக்கு சேவை செய்ய வந்தவங்க, அந்த புற சேவை செய்ய வந்தவங்கன்னு சொல்லி பேசிக்கிட்டு தைரியமா வந்து நின்று பேட்டி கொடுத்துட்டு, இல்ல நான் எல்லா தெலுங்கர்களையும் சொல்லல, ஒரு குறிப்பிட்ட தெலுங்கர்னு சொல்லி முதல்வருடைய குடும்பத்தை மையப்படுத்தி பேசுறான். பேசிக்கிட்டு தைரியமா இங்க இருக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல h.raja ஒரு எம்எல்ஏ மற்றும் ஒரு எம்பி மக்கள் பிரதிநிதிகளை பார்த்து தேச விரோதின்னு சொல்றான். நீங்க பாத்துக்கிட்டு இருக்கீங்க. இதே இது ஒரு திமுக இருக்கக்கூடிய ஒரு மாவட்ட செயலாளரையோ அல்லது ஒரு எம்எல்ஏவோ h.raja இந்த மாதிரி பேசினா நீங்க பாத்துட்டு இருப்பீங்களா? கண்டிக்க மாட்டீங்க. இன்னைக்கு வரைக்கும் ஒரு கண்டனம் வரலையே. ஒரு கூட்டணி கட்சி அப்படிங்கிற ஒரு நினைப்பு கூட உங்களுக்கு இல்லையே.
வார்த்தைகளை அளந்து பேசணும்னு சொல்றதுக்கு உங்களால முடியாதா? ஒரு குறைந்தபட்சம் கண்டிப்போம். ஆனா சவுக்கு சங்கர், சாட்டை துரைமுருகன், ஃபெலிக்ஸ், ஏதாவது ஒரு பையன் ஆர்வ கோளாறுல ஒரு ஹிஜாப் சேலஞ்சு வீடியோன்னு சொல்லி போட்டா அவனை தூக்கி உள்ள வைக்கிறது, இதெல்லாம் செய்வீங்க. ஆனா h.raja வகைராக்களை தொட மாட்டீங்க. நீங்க இந்த மாதிரி h.raja வகைராக்களை தொடர்ந்து விட்டுட்டு இருக்கக்கூடிய காரணத்தினாலதான் தொடர்ந்து இதே மாதிரி விஷயங்களை பேசிக்கிட்டு தமிழ்நாட்டில் ஒரு கலவரத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சியில h.raja கூட்டங்கள் இறங்கி இருக்கிறது. இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி இந்த மெர்சல் படம் வரும்போது தளபதி விஜய் அவர்களையும் h.raja சீண்டுறான். அவரை Joseph Vijay evangelical group, Christian minority அவருடைய பின்னாடி இருக்குது, தமிழ்நாட்டில் கிறிஸ்தவ மதத்தை பரப்புறதுக்காக தான் விஜய் இந்த வேலையை பார்க்கிறார் அப்படின்னு சொல்லி விஜய் அவர்களை பத்தி, தளபதி அவர்களை பத்தி தப்பா பேசிட்டு இருந்தான். அதுக்கு பிறகு எல்லா இடத்துலயுமே விஜய் அவர்கள் ஜோசப் விஜய்னு பதிவு பண்ணார். அவருக்கு வந்து ஜோசப் விஜய்னு தன்னை காட்டுறதுல எந்த பயமும் கிடையாது. தமிழ்நாட்டினுடைய மக்கள் விஜய் அவர்களை மதத்தினுடைய அடிப்படையிலோ மொழியினுடைய அடிப்படையிலோ ஜாதியினுடைய அடிப்படையிலோ பார்க்கல. அனைத்து தரப்பு மக்களாலும் கொண்டாடப்படக்கூடிய நபர் தான் விஜய் அவர்கள். அவரையே ஒரு மதத்துக்குள்ள சுருக்கணும் அப்படின்னு சொல்லி அவரை வந்து ஜோசப் விஜய்லாம் சொல்லி மதத்தினுடைய பேரெல்லாம் சொல்லி இந்த h.raja வந்து பேசினார். அதன் மூலமாக அவருடைய புகழை களங்கப்படுத்திடலாம், அதன் மூலமாக அவருக்கு இருக்கக்கூடிய மக்கள் செல்வாக்கை கட்டுப்படுத்திடலாம் நினைச்சு இந்த மாதிரி பொய் பிரச்சாரம் எல்லாம் செஞ்சான். கடைசியில் என்னாச்சு? இன்னைக்கு மக்கள் உச்சாணி கொம்புல தூக்கி வச்சிருக்கிறாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவராக, தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவராக தூக்கி வச்சிருக்கிறாங்க. அன்பு சகோதரர்களே, இந்த வீடியோ சம்பந்தமாக உங்களுடைய மேலான கருத்துக்களை பதிவு செய்யுங்கள். உங்களுக்கு h.rajaவை பிடிக்கும்னா ஹெச் ராஜான்னு பதிவு பண்ணுங்க. h.rajaவை பிடிக்காது அப்படின்னா எச்ச ராஜான்னு பதிவு பண்ணுங்க. நன்றி.